ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு முத்தமாக எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ கணேச அவங்க அமுதா எல்லாருமே வீட்டுக்கு வந்துடவும் நம்மளே வந்து மண்டபத்துலேருந்து வந்துட்டோம், ஆனால் சிபியை காணலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே பதட்டத்தோடு இருக்கும்போது அப்போ மீனா அழுதுகிட்டே வராங்க. என்னத்தை இவ்வளோ நேரம் ஆச்சுது, சிபியை காணல் சிபியை காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இப்போ ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ கவலைப்படாத, அவன் வீட்டுக்கு வருவானு கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே சிபியை காணலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து படபடப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் கார் சவுண்டு கேட்கவும் அப்போ சேது வந்து சொல்கிறாங்க, அத்தான் வந்துட்டாரு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ வந்து சிபி வந்து அவங்க காரை நிறுத்திட்டு காரை விட்டு இறங்குறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கிற, கார்லேருந்து இறங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தமிழ் வந்து பயத்தோடயே கார்லேருந்து இறங்குறாங்க. உடனே வந்து அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துடாத, இந்த எல்லாமே வந்து ஒன்று பண்ணுவாங்கல்ல, பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது உன்னை கரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆராத்தியை தான் வந்து சிபி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முத்தமக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடவும் உடனே முத்தம்மா வராங்க. சொல்லுங்க தம்பி அப்படிங்கும்போது, என்னக்கா பொண்ணு மாப்பிள்ளையும் வந்திருக்கிறோம், ஆரத்திலாம் கரைச்சி எடுத்துட்டு வர மாட்டீங்களா, போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சிபி சொல்லவும் இப்படிலாம் வந்து சிபி பண்றதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்தது ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வந்து முத்தம்மா வந்து வரவும் ஏன்ட்ட தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து அதை வாங்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழை நிற்க வச்சு அவங்க ஆரத்தி எடுத்துட்டு இருக்கவும் இதை ஜானு பார்த்துட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த தட்டை தூக்கி அப்படியே வீசி அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஜானு வந்து எதுக்காக சிபி இந்த மாதிரிலாம் பண்ற அப்படிங்கும்போது நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன பார்த்துட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து என்னது சிபி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ என்ன பால் பழம்லாம் எடுத்துட்டு வர மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும் அப்போ பால் பழத்தை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. என்ன பார்த்துட்டு இருக்கிற, இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே பழத்தை வந்து அவங்க சாப்பிடுதாங்க தமிழ். அடுத்தது பாலை குடி அப்படிங்கும்போது உடனே பாலை குடிக்கிறதுக்காக போகும்போது அந்த டம்ளரை எடுத்துட்டு வந்து அப்படியே தூக்கி வீசி அடிக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் சிபி நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் இனிமேல் இப்படிதான் இருப்பேன், அதாவது இஷ்டம் இருந்தா நீங்க இருங்க, இல்லைன்னா நீங்க வந்து இந்த வீட்டை விட்டு நீங்க போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என் பையன் இப்படிலாம் பேசவே மாட்டானா, அவன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கானே, அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அடுத்து உடனே வந்து முத்தம்மா கிட்ட வந்து சொல்றாங்க சிபி, ஆமா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ராத்திரி எல்லாருக்கும் வந்து ஏற்பாடு பண்ணுவாங்களா, அதே மாதிரிக்கு நீங்களும் வந்து என் ரூமை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறீங்க சரியா அப்படின்னு சொல்லவும் உடனே முத்தம்மாவும் பயந்துகிட்டே சரி தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சிபி வந்து கோவத்தோட அங்க போகவும் அப்ப முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது சிபி தம்பி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ பார்த்தாலே பயமா இருக்கு அப்படிங்கும்போது உடனே மீனா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. போருமா, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும், என் பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, இதுக்கு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க, என் புருஷன்னா இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறாரு, எனக்கு இருந்ததே ஒரு பையன், அவனும் இப்ப இப்படி ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறான், இதுக்கு பிறகு நான் எதுக்காக இருக்கணும்னு அந்த வீட்டை விட்டு போயிருது அப்படிங்கும்போது என்ன மீனா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஜானு சொல்லிட்டு இருக்கோமோ, ஆமா எதுக்கு எடுத்தாலும் சரிதான், ஏதாவது பேச விடுறீங்களா, உங்க இஷ்டப்படியே நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிடுதீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி ஆர்டரும் பண்றீங்க, இப்ப பாத்தீங்களா என் பையனோட வாழ்க்கையை இப்ப நாசம் பண்ணிட்டீங்களே, என் பையனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. அவன் இப்படியே இருந்துட்டு இருந்தான்னா அவனுடைய மனநிலைமை என்ன ஆக போகுதுன்னு இந்த நிற்கிறாள், இதெல்லாம் இவளால் வந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழை போட்டு திட்டவும், இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டே போகிறேன் அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானு வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாரு மீனா, இப்போ நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக வந்து நீ ஒரு நாள் புரிஞ்சுப்ப, நான் கரெக்டான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் இப்போவுமே நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் சொல்கிறத கேளு, நான் அப்படிலாம் முடிவு எடுக்காது அப்படிங்கவும், அப்போ நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு மீனா சொல்லவும், இதை கெட்டதுமே ஜானு வந்து தமிழை பார்க்குறாங்க. அப்போ மீனாவையும் பார்க்குறாங்க. அங்கே பாரு மீனா, தமிழ் இந்த வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லவும், அப்படியா, அப்போ உங்களுக்கு நான் மருமகளாக தேவையில்லை, ஆனால் இப்போ வந்தவ உங்களுக்கு தேவைப்படுதா, அப்போ அவளையும் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் நம்மளை எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கவும், இதுக்கு மேலேயும் உன்னோட இஷ்டம் அப்படின்றதாங்க. ஓஹோ இதுதான் உங்க முடிவா, அப்போ என்னை வீட்டை விட்டு போக சொல்றீங்களா, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா பார்த்தோம்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக போகவும் ஜானு அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. மீனா அடுத்தது பார்த்தோம்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு பேக்ல வச்சுட்டு அவங்க கொண்டுட்டு வரவும், இதை பார்த்ததுமே கணேசும் அமுதாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மீனா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது, இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாட்டுக்கு அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாங்க. அப்போ கணேஷ் சொல்றாங்க, ஐயோ மீனா வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கணேசும் அமுதாவும் வெளியே ஓடோடி வராங்க. என்ன மீனா அப்படி தப்பான முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கும்போது, இங்க பாருன்னா நான் கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கிறேன், நீ இனிமேல் இந்த வீட்டில் இருக்காத, நானே இந்த வீட்டை விட்டு வந்ததுக்கு அப்புறமா உனக்கு இந்த வீட்டில் எந்த மரியாதையும் இருக்காது, அதனால நீ கிளம்பிரு அப்படிங்கிறாங்க. இப்ப வந்திருக்கால இவளை எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், அப்படி சொல்லிக்கிட்டு மீனா அழுதுகிட்டு இருக்கும்போது இப்ப கணேஷ் சொல்லிட்டாங்க, அங்க பாரு மீனா, நீ இப்ப தப்பான முடிவு எடுத்திருக்கிற, இன்னைக்கு வந்தவளுக்கு எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு போகணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, இது என்ன இருந்தாலும் சரிதான், இது உன்னுடைய வீடாகும், இந்த வீட்டை விட்டுட்டு நீ எதுக்காக போகணும், இப்போ கூட நான் சொல்றேன் உன் கை மீறி எதுவுமே போகல அப்படிங்கிறாங்க. என்னென்ன அப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இப்போ கூட எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது, அதனால நம்ம என்ன நினைச்சாலும் சரிதான், அந்த தமிழை வீட்டை விட்டு இப்போ அசால்ட்டா நம்ம விரட்டி விட்டுறலாம், இதுக்கு பிறகு இந்த கதையை நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ எதுக்குமே வந்து கஷ்டப்படாமல் நீ பேசாமல் அமைதியாக இருந்தாலே போகிறோம், நீ எல்லாம் பார்த்துக்கிடுவேன்னு சொன்னனால தான் நானும் அமைதியாக இருந்தேன், ஆனால் அங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, நீ எதுக்குமா போக போற, உனக்கு எல்லா உரிமையும் இந்த வீட்டில் இருக்குது, அதனால இந்த வீட்டில் நீ இரு, இதுக்கு பிறகு என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கும்போது உடனே மீனாவும் கொஞ்சம் சமாதானமாகி அவங்க வீட்டுக்குள்ளே வராங்க. அவங்க வந்து தமிழை பார்த்ததுமே அப்படியே முறைச்சி பார்த்துட்டு அவங்க போகவும் தமிழ் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் அவங்கவுங்க போனதுக்கப்புறமா தமிழும் முத்தம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ தமிழ் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது உடனே முத்தம்மா சொல்கிறாங்க, எங்கள் பாரு தமிழ் அழாத, எல்லாமே ஒரு நாள் சரியாயிரும், அம்மாவும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, நீ போய் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லு, அம்மா போய் பார்த்துடு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து முத்தம்மாவை கூப்பிடவும் உடனே முத்தம்மா வராங்க. நான் தான் வந்து எல்லாம் ரெடி பண்ண சொன்னோம்ல, ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இந்தா தம்பி நான் ரெடி பண்ணுறேன் தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே ஜானுக்கிட்ட வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்போ ஜானுவும் வந்து சிபி என்ன சொல்கிறானோ அதே செஞ்சிரு அப்படிங்கும்போது உடனே வந்து ஜானுவும் பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபி எப்படியும் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து பயமா இருக்குது சிபி தம்பியை பார்க்கும்போது அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து ஒரு நாள் மாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது அவங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
முத்தம்மா. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து வரவும் உடனே வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த பாலை எடுத்துட்டு நீ போ ரூமுக்கு அப்படிங்கும்போது தமிழ் வந்து பயந்துக்கிட்டே போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் பாரு தமிழ் நீ போ, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து பயந்துக்கிட்டே ரூமுக்குள்ளே வராங்க. வந்ததுமே வந்து சிபி அப்படியே கோவத்தில் அங்கேயுமா நடந்துக்கிட்டு இருக்கவும் தமிழை பார்த்ததுமே சிபி உடனே என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தமிழ் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க கையில் வந்து அந்த பால் டம்ளரை வச்சிருக்கிறத பார்த்ததுமே அவங்க சிபி வந்து அதை எடுத்துட்டு அப்படியே தூக்கி வீசி அடிக்கிறாங்க. என் கூட சந்தோஷமா இருந்து வாழலாம்னு சொல்லிட்டு ஒரு வாழ்க்கையை வந்து நான் அமைச்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சிருக்க வந்திருக்க அப்படி தானே, ஆனா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. உன்னை இந்த வீட்டை விட்டு ஓட ஓட நான் விரட்டுறனால இல்லையான்னு பாரு, உன்னை விட்டா போறேன்னு சொல்லிக்கிட்டு ஜானம்மாவே நினைப்பாங்க. அந்த வரைக்கும் நான் ஒரு கதையை உனக்கு கொண்டுட்டு வருவேன், இன்னும் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரூமுக்குள்ள வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதை ரூமை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தமிழை வந்து ரூமை விட்டு வெளியே தள்ளி விட்டுட்டு கதவை அடைச்சிருந்தாங்க சிபி. இதை முத்தமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழை அழுதுகிட்டு இருக்கவும் முத்தம்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஒன்று ஜானுக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அப்படி சொன்னதுமே வந்து அவங்க ஜானு வந்து சொல்றாங்க, இப்பந்தான் வந்து தமிழ் சரியான ஒரு முடிவு எடுப்பா, நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு ஸ்ட்ராங்கா ஏற்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவ ஆவேசத்தோட ஒரு சரியான முடிவு எடுப்பா. இதனால வந்து அவ சிபியை வந்து தன்னுடைய வழிக்கு அவ கொண்டுட்டு வருவா அப்படிங்கவும், அம்மா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா சிபி தம்பி பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா, தமிழ் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாமா அப்படிங்கும்போது நீ ஒன்னும் கவலைப்படாத, தமிழ் வந்து எப்பவுமே மன உறுதியோட இருப்பா, அவ எந்த அழுதாலும் சரிதான், ஆனா வந்து எல்லாத்துலயும் வந்து ஒரு கரெக்டான ஒரு முடிவு எடுக்கப்பட்டவா, அதனால நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கணேசி அமுதாவை தான் காட்டுறாங்க. அப்ப அமுதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு மீனா வீட்டை விட்டே போறேன்னு சொல்லிட்டா, நான் வந்து பயந்தே போயிட்டு அப்படிங்கும்போது நான் விட்டுருவேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.